நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விசும்பின் துளி வீழின் அல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. விளக்கம்: விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். அரசு பள்ளியை மதுபான விடுதியாக மாற்றிய குடிமகன்கள் பள்ளி வளாகத்தில் குடித்துவிட்டு பாட்டில்களை விட்டுச் சென்றனர். கள்ளக்காதலி வீட்டில் இல்லாததால் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நபர். முத்தியால்பேட்டையில் மீண்டும் பரபரப்பு சம்பவம். திருநள்ளாறு நலத்தீர்த்த குளத்தில் தவறி விழுந்து யாசகர் பலி. காரைக்காலில் சோகம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் கள்ளக்காதலி வீட்டில் இல்லாததால் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிந்து வீட்டிலிருந்த அவரது மகளை பலாத்காரம் செய்ய முயன்ற கள்ளக்காதலன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை வைத்துக்குப்பத்தை சேர்ந்தவர் பூவரசன், வயது நாற்பத்தி ஐந்து. இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் இவர் அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவருடன் தொடர்பில் இருந்து வந்துள்ளார். அந்த பெண்ணுக்கு பதினாறு வயதில் மகள் உள்ளார். அவர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிவிட்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் பூவரசன் அடிக்கடி அந்த பெண் வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பூவரசன் வழக்கம் போல் அந்த பெண் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்பொழுது அந்த பெண் வீட்டில் இல்லை. அவருடைய மகள் மட்டும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். இதனிடையே பூவரசன் அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளார். பிறகு நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த பெண் வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்து பக்கத்து வீட்டில் புகுந்து கொண்டார். பிறகு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தவுடன் பூவரசன் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமியின் அம்மா முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி பூவரசனை வலைவீசி தேடி வருகின்றனர்.
இதற்கிடையே பூவரசன் முன்ஜாமீன் பெறுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த சோலைநகர் பகுதியில் ஏற்கனவே கடந்த ஆண்டு சிறுமி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் கடந்த பத்து நாட்களில் மூன்று சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் பெண் பிள்ளைகளுக்கு போதிய பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருவதால் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறில் பவுன்சர் மீது காரை ஏற்றி கொலை செய்ய முயன்ற வழக்கில் மூன்று பேரை போலீசார் கைது செய்து காரை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி வினோபா நகரை சேர்ந்தவர் வசந்தராமன், வயது இருபத்தி இரண்டு. தனியார் ரெஸ்டோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார். கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு வசந்தராமன் வேலை முடிந்து தனது பைக்கில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பெருமாள் கோவில் வீதி சந்திப்பில் வந்தபோது பின்னால் வந்த கார் வசந்தராமன் பைக் மீது மோதியது. இதில் கீழே விழுந்து காயமடைந்த வசந்தராமனை காரில் சென்றவர்கள் காரை நிறுத்தி பார்த்துவிட்டு சென்றுள்ளனர். வசந்தராமன் அளித்த புகாரின் பேரில் கிழக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தியதில் ரெஸ்டோ பாரில் அன்று இரவு ஐந்து நபர்கள் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட போது அங்கிருந்த பவுன்சர்கள் அவர்களை வெளியே அனுப்பியுள்ளனர். இதனால் கோபமடைந்த அவர்கள் பாரிலிருந்து பைக்கில் வெளியே வந்த வசந்தராமனை காரில் பின்தொடர்ந்து சென்று கொலை செய்யும் நோக்கில் காரை பைக் மீது மோதியது தெரியவந்தது. இதையடுத்து அந்த வழக்கு பெரியகடை போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு எஸ் பி ரகுநாயகம் உத்தரவின் பேரில் inspector Jaishankar, sub inspector Murugan தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் பவுன்சரை கார் ஏற்றி கொலை செய்ய முயன்றது கன்னியாகுமரி இடைக்கோட்டை சேர்ந்த சைலஸ் மகன் ஸ்டார்வின், வயது இருபத்தி ஒன்பது, செல்வம் மகன் சிபின், வயது முப்பத்தி இரண்டு, சென்னை ராமநாதபுரத்தை சேர்ந்த ராமதாஸ் மகன் சுதாகர், வயது முப்பத்தி ஐந்து, ராஜஸ்தானை சேர்ந்த அபிஷேக் ராகுல் என்பது தெரியவந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் ஸ்டார்வின், சிபின், சுதாகர் ஆகியோரை நேற்று கைது செய்தனர். மேலும் கொலை முயற்சிக்கு பயன்படுத்திய இனோவா கார் பறிமுதல் செய்யப்பட்டது. பின் கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தலைமறைவாக உள்ள ராஜஸ்தானை சேர்ந்த இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். திருநள்ளாறு நலத்தீர்த்த குளத்தில் யாசகர் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழப்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு தினம்தோறும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தரிசனத்திற்காக வந்து செல்கின்றனர். சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருநள்ளாறு கோவிலுக்கு வந்து நலத்தீர்த்த குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர். இங்குள்ள நலத்தீர்த்த குளத்தை கோவில் நிர்வாகம் வாரந்தோறும் சுத்தம் செய்து தண்ணீரை மாற்றி பக்தர்கள் குளிப்பதற்கு ஏதுவாக சரி செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை திருநள்ளாறு பகுதியில் யாசகம் பெற்று வந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் நலன் குளத்தில் குளிப்பதற்காக சென்றபோது படிகளில் இருந்து பாசி வழுக்கி குளத்தில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார்.
அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் திருநள்ளாறு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் புனரமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை உடனே திறக்க வலியுறுத்தி தற்காலிக பேருந்து நிலைய வாயில் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி மூன்று கோடியில் புனரமைக்கப்பட்டது. பணிகள் முடிந்து ஐந்து மாதங்களுக்கு மேல் ஆகியும் பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை. இதனை கண்டித்தும் உடனடியாக பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கவும் வலியுறுத்தி புதுச்சேரி அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தற்காலிக பேருந்து நிலைய வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேருந்து நிலையத்தை திறக்க நடவடிக்கை எடுக்காத அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
அண்ணா திமுக போராட்டம் மிகு கழக பொதுச் செயலாளர் அறிவித்த போராட்டம் போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்காத புதுச்சேரி நகராட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்க நடவடிக்கை எடுக்காத.
காலாப்பட்டு தொகுதி மகிளா காங்கிரஸ் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் மற்றும் விலைவாசி உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் பெரிய காலாப்பட்டில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமை தாங்கினார். மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி நிஷா முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் விலைவாசி உயர்வு, கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் விலை உயர்வு கண்டித்து கோஷம் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் கேஸ் சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து விறகு அடுப்பில் சமைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மகிளா காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விலைவாசி ஏறுகிறது. ஒரு ஜான் எல்லாருக்கும் இங்க பாருங்க, அம்பானிக்கும் ஒரு ஜான் தான், அதானிக்கும் ஒரு ஜான் தான், பிச்சை எடுக்கிறவனும் ஒரு ஜான் தான். இதுக்கு எத்தனை ஆயிரம் கோடிங்க ஊழல் பண்றது? இப்ப கூட பாண்டிச்சேரியில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஊழல் கிளம்புச்சு. ஆனா அதை தெரியும். டீசல் விலை ஏறுனா நமக்கு என்ன நினைக்காதீங்க, காய்கறி விலை ஏத்திடுறான், அரிசி விலை ஏத்திடுறான், பருப்பு விலை ஏத்திடுறான். எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கொடு.
சட்டமன்றத்தில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்த நிரந்தர ஜாதி சான்றிதழ் மற்றும் பள்ளிகளிலேயே ஜாதி சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வருவாய்த்துறை உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அரசுக்கு அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுத் தேர்வுகள் முடிந்த பின்னர் மாணவ மாணவிகள் தாங்கள் மேல் படிப்பை தொடரவும் வேலைவாய்ப்பு மற்றும் போட்டித் தேர்வுகள் ஆகியவற்றுக்கு ஜாதி மற்றும் குடியிருப்பு சான்றிதழ்கள் அவசியமாகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவந்த பிறகு மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர் மேற்கண்ட சான்றிதழ்கள் பெற சம்பந்தப்பட்ட தாலுகா அலுவலகங்களுக்கும் கடும் சிரமங்களுக்கு இடையே சென்று பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. அதிக அளவில் பொதுமக்கள் வரும் தாலுகா அலுவலகங்களில் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்படுவதில்லை. கடும் வெயில் போன்ற காலங்களில் பொதுமக்கள் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிக்கின்றனர். மேலும் சிறப்பு முகாம்கள் என்ற பெயரில் ஆவணங்களை எடுத்து வரச் சொல்லி பின்னர் தாலுகா அலுவலகம் வரவழைத்து மக்களை அலைக்கழிக்கும் போக்கு இருந்து வருகிறது. இதுபோன்ற இன்னல்களில் இருந்து பொதுமக்கள் விடுபட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அதிமுக உரிமை மீட்புக் குழு சார்பில் தொடர் கோரிக்கை வைக்கப்பட்டு கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதல்வர் பொதுமக்களின் பிரச்சினைகளை தீர்த்திட நிரந்தர ஜாதி சான்றிதழ் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளியிலேயே ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும், அதுவும் இந்த ஆண்டு முதலே வழங்கப்படும் என அறிவித்தார். ஆனால் பொதுத் தேர்வுகள் முடிவடைந்து தேர்வு முடிவுகள் அறிவிக்கும் காலம் வந்துவிட்ட பொழுதிலும் அடுத்த கல்வியாண்டு துவங்கவுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை முதல்வரின் அறிவிப்பை செயல்வடிவம் கொடுக்கும் ஆரம்பகட்ட பணிகளை கூட செய்ததாக தெரியவில்லை. முதல்வர் சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளை உடனடியாக அழைத்து முதல்வரின் அறிவிப்பு உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய அனைத்து ஊறுவாங்கும் பணிகளையும் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்களுக்கு இடையே நடைபெற்று வரும் மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான கபடி போட்டியில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். புதுச்சேரி சமுதாய கல்லூரி மற்றும் புதுச்சேரி கபடி சங்கம் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு இடையிலான மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான கபடி போட்டி உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் இன்று துவங்கியது. இன்றும் நாளையும் என இரண்டு நாட்கள் நடைபெறும் போட்டியை திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் புதுவை மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு ஆகியோர் துவக்கி வைத்து விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இப்போட்டியில் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த இருபது அணிகளில் இருந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இதில் சிறந்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
திண்டிவனம் அடுத்த கொள்ளார் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் இரவு நேரங்களில் மதுப்பிரியர்களின் அட்டகாசத்தால் மதுக்கூடமாக மாறிவரும் பள்ளிக்கூட வளாகம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கொள்ளார் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளி முன்பு இரவு நேரங்களில் மதுப்பிரியர்கள் மது அருந்திவிட்டு மது பாட்டில்களை பள்ளி வளாகத்திலேயே வீசிவிட்டு சென்றுள்ளனர். மதுக்கூடமாக மாறிய பள்ளிக்கூட வளாகம் குறித்து எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதை தொடர்ந்து இந்த செயலுக்கு பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமின்றி அங்கு பயின்று வரும் மாணவர்களின் பெற்றோர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இப்பள்ளியை சுற்றி மதில் சுவர் அமைக்கப்படுவதுடன் கதவுகள் அமைக்கப்பட்டு அந்நியர்கள் உள்ளே செல்லாத வகையில் கல்வித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. லோகோமோட்டிவ் குறைபாடுகள் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் சக்கர நாற்காலி வாகனங்களை காரைக்கால் துறைமுகத்தை நிர்வகிக்கும் அதானி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் ஒப்படைப்பு. காரைக்கால் துறைமுகம் பிரைவேட் லிமிடெட்டின் சமூக பொறுப்பு பிரிவான அதானி அறக்கட்டளைக்காக நியோமோஷன் நிறுவனம் உருவாக்கிய மோட்டார் பொருத்தப்பட்ட தலா ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான எட்டு சக்கர நாற்காலி வாகனங்களை லோகோமோட்டிவ் குறைபாடுகளுள்ள எட்டு நபர்களுக்கு விநியோகம் செய்யும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பயனாளிகளுக்கு பயிற்சி மற்றும் சான்றிதழ் உள்ளிட்ட மோட்டார் பொருத்தப்பட்ட சக்கர நாற்காலிகளை வழங்கினார். சமூக நலத்துறை தலைவர் ராஜேந்திரன், காரைக்கால் துறைமுகம் சிஓஓ கேப்டன் சச்சின் ஸ்ரீவஸ்தவா ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். பேட்டரி மூலம் இயக்கப்படும் மின்சார வாகனங்கள் காரைக்காலின் பசுமை சூழலுக்கான அர்ப்பணிக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தெரிவித்தார். அந்த வாகனங்களை பயனாளிகளுக்கு ஆட்சியர் ஒப்படைத்தார். பயிற்சி முடிந்ததும் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் பாதுகாப்பிற்கான தலைக்கவசமும் வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் அந்த இருசக்கர நாற்காலி வாகனங்களை இயக்கி மகிழ்ந்தனர். புதுவை மாநிலம் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட துப்ராயப்பேட்டை பகுதியில் பல ஆண்டுகளாக வசித்து வரும் அப்பகுதி மக்கள் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் முறையிட்டதன் அடிப்படையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியுடன் ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துப்ராயப்பேட்டை பகுதிக்கு சென்று பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அப்பகுதி மக்கள் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இவ்விடத்தில் வசித்து வருவதாகவும் எங்களுக்கு இவ்விடத்திலேயே இலவச மனைப்பட்டா மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். ஆட்சியர் அரசுடன் கலந்து ஆலோசனை செய்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார்.
பெரிய காட்டுப்பாளையம் ஸ்ரீ வெட்டுக்குளத்து ஐயனார் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. தவளக்குப்பம் அடுத்த கடலூர் வட்டம் பெரிய காட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ வெட்டுக்குளத்து ஐயனார் ஆலயத்தின் ஐந்தாம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஐயனாரப்பனுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்து பெண்கள் ஊரணி பொங்கல் வைத்து வழிபட்டு திருக்கல்யாண வைபவம் தொடங்கியது. முன்னதாக ஊர் பொதுமக்கள் பெரிய காட்டுப்பாளையம் அம்மன் ஆலயத்தில் இருந்து பேண்ட் வாத்தியத்துடன் திருமண சீர்வரிசை தட்டுக்களுடன் புறப்பட்டு ஆலயத்திற்கு வந்து ஆலயத்தில் உற்சவர் ஸ்ரீ வெட்டுக்குளத்து ஐயனார் மற்றும் பூரணி பொற்களை ஆகியோருக்கு ஆலய வாயிலில் வரவேற்பளித்து மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து ஊஞ்சலில் அமர வைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க உற்சவர்களுக்கு காப்பு கட்டி பூணூல் அணிவித்து புதிய வஸ்திரங்கள் சாற்றி கன்னிகாதானம் செய்து மாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயனாரின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்தநாளை முன்னிட்டு மாரியம்மன் கோவில் அருகில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்களுக்கு ரவி பாண்டுரங்கன் புடவை மற்றும் சலவை தொழிலாளிக்கு அயன் பாக்ஸ் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி கழக செயலாளர் ராஜா, தேங்காய்த்திட்டு வார்டு கழக செயலாளர் ரமேஷ் செய்திருந்தனர். தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், தொகுதி பொருளாளர் மஞ்சினி, தேங்காய்த்திட்டு மூத்த கழக நிர்வாகிகள் செல்வகுமார், நடராஜன், கணேசன், வீராசாமி மற்றும் ஆர்கே நகர் வார்டு கழக செயலாளர் பாலு, பாரதி, நாகராஜ், காசி, இளைஞர்கள் விஸ்வா, பரத், சிம்பு என பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த நல்லம்பல் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சீதலாதேவி மகா மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த நல்லம்பல் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீதலாதேவி மகா மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி பூச்சொரிதல் உற்சவத்துடன் விமர்சையாக தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சீதாதேவி மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வீதி உலாவாக வந்து தீக்குழி முன்பு வந்தடைந்த கரகத்தை பின்தொடர்ந்த பக்தர்கள் ஒவ்வொருவராக தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக தீக்குழியில் இறங்கி சீதாதேவி மகா மாரியம்மனை வழிபட்டனர். விழாவில் நல்லம்பல் கிராம மக்கள், பஞ்சாயத்துதாரர்கள், விழா குழுவினர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா மாரியம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
உலக புவி நாளை ஒட்டி எஃப் மற்றும் எஃப் ஃபவுண்டேஷன் சார்பில் கடற்கரை தூய்மை பணி நடைபெற்றது. உலக புவி நாளை ஒட்டி எஃப் மற்றும் எஃப் ஃபவுண்டேஷன் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் மற்றும் கோட்டக்குப்பம் நகராட்சியுடன் இணைந்து கடற்கரை தூய்மை பணியை மேற்கொண்டது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் கடலோர பகுதியில் பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைப்பதிலும் கவனம் செலுத்தும் வகையில் கோட்டக்குப்பம் கடற்கரை பகுதியில் நடைபெற்ற இந்த தூய்மை பணியில் பல்வேறு சமூக அமைப்புகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். அரசு பள்ளியை மதுபான விடுதியாக மாற்றிய குடிமகன்கள் பள்ளி வளாகத்தில் குடித்துவிட்டு பாட்டில்களை விட்டுச் சென்றனர். கள்ளக்காதலி வீட்டில் இல்லாததால் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நபர். முத்தியால்பேட்டையில் மீண்டும் பரபரப்பு சம்பவம். திருநள்ளாறு நலத்திருத்த குளத்தில் தவறி விழுந்து யாசகர் பலி. காரைக்காலில் சோகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.